ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு வழியாக செட்டில் ஆன ஸ்ருதி தன்னோட தம்பியையும் நல்லபடியாக மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் அப்படியே போய்கிட்டு இருக்கு லைஃபு. கவின் படிக்கிறான், ஸ்ருதி வேலைக்கு போகிறா. ஸ்ருதி வாழ்க்கையில் அப்போ தான் நிவின் வராங்க. நிவின் வந்து ஸ்ருதியோட ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற சீனியர் டாக்டர். நிவினுக்கு எங்கே எப்படி ஸ்ருதியை பிடிச்சதுன்னு தெரியல. ஆனால் ஸ்ருதிக்கிட்ட வந்து எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் ஸ்ருதியோ அதுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் ஸ்ருதிக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் அதை சொல்கிறதுக்கு ஸ்ருதிக்கு தைரியமும் நம்பிக்கையும் இல்லை. ஸ்ருதிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீ எதுவுமே சொல்ல மாட்ற அப்படின்னு. அப்போ ஸ்ருதி யோசித்த மொதல் விஷயம், இந்த வாழ்க்கை முக்கியமாக இல்லை நம்ம குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகிறது முக்கியமானு. அப்போ ஸ்ருதி கண்ணு முன்னாடி முதல்ல வந்து நின்னது அவங்க அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி தான். ஸோ அதை கன்சிடர் பண்ணி இல்லை இது செட் ஆகாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகிடுறாங்க. கலையும் 12th முடிச்சிடுறாங்க. கலைக்கோ அட்வொகேட் படிக்கணும்னு ஆசை. அப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, நீ என்ன படிக்கணும்னு விரும்புகிற அப்படின்னு. அப்போ கலை சொல்கிறாங்க, நீ அண்ணனை படிக்க வைக்கிற, வீட்டை பார்த்துக்கிற எல்லாத்தையுமே எனக்கு தெரியும்க்கா, அதனால் நான் அட்வொகேட் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் என்னை எப்படியாச்சும் அது மட்டும் படிக்க வச்சிரு, நான் நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதியோ சிரிச்சுக்கிட்டே, உனக்கு என்ன படிக்கணும் என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ பண்ணு, எல்லாத்துக்கும் அக்கா நான் சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த குடும்பத்தோட ஒரு மெயின் ஆஃப் பில்லராகவே ஸ்ருதி தான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பெரிய பொண்ணை படிக்க வச்சோம், ஆனால் நம்ம பெரிய பொண்ணு நல்லபடியாக நம்ம பையனையும் பொண்ணையும் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு. கலையோ கொஞ்சம் போல்டான பொண்ணு தான், ரொம்ப பயந்த பொண்ணெல்லாம் கிடையாது. டப்பு டப்புன்னு பேசுவா, எதாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிடுவா. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுது, கலையும் போய் காலேஜை ஜாயின் பண்ணுறா. காலேஜும் போகுது. எல்லா பெண்களும் இந்த சொசைட்டியில் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதே ப்ராப்ளத்தை தான் கலையும் ஃபேஸ் பண்ணுறா. ஸோ கலை போல்டான பொண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு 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 உயர் பதவியில் இருக்கவங்க, ஒரு உயர் அதிகாரியில் இருக்கவங்கன்றதை தாண்டி ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணும்போது, தப்பாக நடக்கும்போது அந்த பொண்ணுக்கு முதல்ல தோன்றது இதை வெளியில் சொன்னால் என்ன ஆகுமோன்றதை தாண்டி இதை நம்ம சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கவங்க என்ன நினச்சிக்குவாங்களோ அப்படின்ற பதட்டமும் பயம்தான் ஒரு பொண்ணுக்கு முதல்ல வருது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு பொண்ணு எந்த சுச்சுவேஷன்லையும் தைரியமாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், யாருக்காகவும் பயப்படக்கூடாது. அது என்ன நடந்தாலும் நம்ம யோசிக்கிற பெண்கள் யோசிக்கிற பார்வையும் யோசிக்கிற கருத்தும் கரெக்டு தான், என்ன நடக்கும்னு. ஆனால் அது ஏன் அந்த ஆண் யோசிக்க மாட்றான்?
ஒரு சொசைட்டியில் ஒரு பெண்ணுக்கு நடந்தால் தான் அது பெரிய பிரச்சனைன்னு கிடையாது. ஏன் அந்த ஆண் அந்த ஒரு விஷயத்தில் ஒரு பெண் ஆண் ரெண்டு பேருமே தான் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஏன் எப்பயுமே இந்த சமுதாயம் ஒரு பெண்ணை தான் ப்ளேம் பண்ணுது? அந்த ஆண் பண்ணியிருக்க மாட்டானா தப்பு, அந்த ஆண் தொட்டிருக்க மாட்டானா? ஏன் அந்த கேள்வி யாருக்குமே இன்னும் இங்கே வரல? இதே தான் கலை லைஃப்லேயும் நடக்குது. அப்போ கலை இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து தடுமாறி தவறான முடிவு எடுக்கிற பாதையில் போகிறா. ஆனால் இதை எப்படியோ ஸ்ருதி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றா. கண்டுபிடிச்சி ஸ்ருதி கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறா கலை. அப்போ ஸ்ருதி சொல்கிறா, வாழ்க்கையில் இந்த சுச்சுவேஷனை எல்லா பெண்களும் கடந்து தான் வந்திருப்பாங்க. ஆனால் நீ அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு உன் வாழ்க்கையை நீ முடிக்கணும்னு நினைக்கிறது ரொம்பவே தப்பு. கேள்வின்னு ஒன்று இருந்தால் அங்கே பதில்னு ஒன்று இருக்கும். நம்ம கிட்ட கேள்வி கேட்டால் நம்ம தான் அதுக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லி அவள் குடும்பத்தோட ஷேர் பண்ணுறா. அவள் குடும்பமும் அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க கலைக்கு. நீ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இருக்கோம், நீ தைரியமாக பேசு, தைரியமாக வெளியில் சொல்லு அப்படின்னு சொல்கிறா. கலை யோசிக்கிறா, இது வெளியில் சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறா. அதுக்கப்புறம் ஸ்ருதி நான் இருக்கேன் உன் பின்னாடின்னு சொல்கிறா. ஸோ ஸ்ருதி சொன்னதை நம்பி கலை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. ஸோ அதை கம்ப்ளைண்ட்டை எடுத்து விசாரிக்கிறாங்க. அது தப்பு அவங்க மேலே தான், அந்த பையன் மேலே தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் ஆகுது. ஸோ அதுக்கான கரெக்டான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போ தான் கலை யோசிக்கிறா, ஒரு வக்கீல் துறையில் இருந்துட்டு நானே இவ்வளோ பயப்படலாமா, அது ரொம்பவே தப்பு இல்லை, நான் 4 பேருக்கு நீதி வாங்கி கொடுக்கணும், ஸோ நான் பயந்தா அது ரொம்பவே தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவளும் தைரியமாக போராடுறா. அதே அந்த பையனுக்கு தண்டனையும் வாங்கி கொடுக்குறாங்க. ஸ்ருதியும் சந்தோஷப்படுறா, தன்னோட தங்கை இந்த அளவுக்கு போல்டாக வெளியில் சொல்லி இவ்வளோ ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணுறாளேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆனால் அவங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லேயும் இருக்கிறது தானே. எங்கே நம்ம பொண்ணை யாரும் தப்பாக பேசிடுவாங்களோ, நம்ம பிள்ளைங்களை இந்த ஒழுங்காக வளர்க்கலன்னு சொல்லிடுவாங்களோன்னு, இந்த சொசைட்டியில் என்ன பண்ணாலும் அதை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஸ்ருதி, நீ எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணு, ஆனால் யோசித்து பண்ணு அப்படின்னு மட்டும் தம்பியும் தங்கச்சிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. இப்படியே நாட்கள் நகர்ந்துக்கிட்டே போகுது. எல்லா ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. ஒரு வழியாக கவினும் படித்து முடிக்கிறான், கலையும் படித்து முடிக்கிறாங்க. அவங்க குடும்பமும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருது. அப்போது அடுத்து எல்லாரும் நோக்கி போகிறது ஸ்ருதியோட கல்யாணம். எவ்வளோ நாள் தான் நம்ம பிள்ளை நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம பொண்ணுக்கும் ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஸ்ருதி சொல்கிறா, எனக்கு என்றைக்குமே எனக்கு மொத குழந்தைங்கன்னா அது என்னோடய தம்பியும் தங்கச்சியும் தான். ஸோ அதனால் எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா ஸ்ருதி. ஆனால் அவங்க அம்மாவோ அப்பாவோ அதை விடலை. கண்டிப்பாக நீ கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கணும், எங்களுக்கு அப்புறம் உன் தம்பி தங்கச்சியை பார்த்துக்கிறதுக்காகவாது நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்ருதிக்கோ கொஞ்சம் கூட கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் அம்மா அப்பா சந்தோஷத்துக்காக சரின்னு சொல்கிறா.
ஸ்ருதியோட வாழ்க்கையை திருப்பி பார்த்தா எல்லாமே தம்பிக்காக, தங்கச்சிக்காக, அம்மாக்காக, அப்பாக்காக இப்படி மட்டுமே இருக்குது. இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட கவினும் கலையும் ஒரு நாள் ஸ்ருதியை கூப்பிட்டு, அக்கா நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகலாமான்னு கேட்குறாங்க. ஸ்ருதியோ இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கவின் சொல்கிறாங்க, இல்லை நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சேர்ந்து ஒரு நாள் வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு மனம் விட்டு பேசுகிறாங்க ஸ்ருதி கிட்ட. ஸ்ருதியோ இதை எல்லாத்தையும் சொல்லலாமா வேணாமா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. கலை கேட்குறாங்க, ஏன் நீ வாழ்க்கையில் என்றைக்கு தான் நீ உனக்காக வாழ்வ, எல்லா நாளும் எங்களுக்காக அம்மாக்காக அப்பாக்காகன்னு வாழ்றியே, உனக்கான வாழ்க்கையை நீ எப்போ தான் வாழலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஸ்ருதி என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.